உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திரை வெளிச்சம் இருக்கிறது, திரை புகழ் இருக்குது என்பதற்காக அப்பாவி எங்கள் தமிழ்நாட்டு மக்களை இப்படி வந்து கூட்ட நெரிசல்ல மூச்சு இல்லாம, மூச்சு விட முடியாம, தண்ணி கொடுக்காம, உணவு இல்லாம அந்த மக்கள் சாகடிப்பீங்களா? இது போன்று காட்டு மிராண்டித்தன கூட்டமாக தண்ணி இல்லாம மயக்கம் போட்டு விழுந்த பொதுமக்கள் மீது ஏறி நின்று விஜயை பார்க்க முண்டியடித்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், நடிகர் விஜய் உள்ளிட்ட எவருக்குமே ரோட் ஷோ என்பதை அனுமதிக்க கூடாது. இந்தியாவினுடைய மிகப்பெரிய நடிகர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் பார்ப்பதற்கு இந்தியாவில் பிறிதொரு எந்த மாநிலத்திலையும் இது போன்று காட்டு மிராண்டித்தன கூட்டமாக தண்ணி இல்லாம மயக்கம் போட்டு விழுந்த பொதுமக்கள் மீது ஏறி நின்று விஜயை பார்க்க முண்டியடித்திருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திரை வெளிச்சம் இருக்கிறது, திரை புகழ் இருக்குது என்பதற்காக அப்பாவி எங்கள் தமிழ்நாட்டு மக்களை இப்படி வந்து கூட்ட நெரிசல்ல மூச்சு இல்லாம, மூச்சு விட முடியாம, தண்ணி கொடுக்காம, உணவு இல்லாம அந்த மக்கள் சாகடிப்பீங்களா? உயர்நீதிமன்றங்கள் தானாக தலைமை நீதிபதிகள் இதை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு பணியில் இருக்கிற ஒரு நீதியரசரை கொண்டு இதற்கு ஒரு விரிவான நீதி விசாரணைக்கு உத்தரவிட்டு இதற்கு காரணமாக இருந்த அத்தனை பேரும் சட்டத்தின் முன் நிறுத்தி மிக கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தணும். அப்பதான் தமிழ்நாட்டில் இது மாதிரி உயிர் பலிகள் இருக்காது.